திருச்சிற்றம்பலம். குருவே சரணம். குருவின் திருவடிகளே சரணம். எம்பார் எம்பெருமானே. ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருவழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குரு பதமே காப்பு காப்பு காப்பு. அறிவார்ந்த சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல குருநாதர் திருவடிகளை வணங்கி இந்த காணொலியை நாம் துவங்க இருக்கிறோம். இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது உடல்நலம் பேணி காப்போம் பகுதி 4. இந்த தலைப்பிலே நாம் இன்று காணவிருப்பது, இந்த காலகட்டத்தில் பற்றி பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து நல்லா பேசிட்டு இருக்கிறவங்க, நல்லா நம்ம முதல் நாள் நைட்டு தான் நல்லா பேசிட்டு போனாரு, அடுத்த நாள் காலையில் அவர் இல்லை, திடீர்னு இறந்துட்டாரு அப்படிங்கிற செய்தி கண்டினியூஸாக வந்துட்டு இருக்கு. நிறைய ஒரு 40லிருந்து 50 வயதுக்கு உட்பட்ட அந்த 45, 46, 47 இந்த வயதுக்குட்பட்ட ஆண்களும் பெண்களும் வந்து அதிகமாக மரணத்தை தழுவுகிறார்கள். எங்க கேட்டீங்கனாலும் இப்போ முதல்ல அதிர்ச்சியா சொல்லிட்டு இருந்தாங்க எல்லாருமே, என்னப்பா ஆச்சு அவருக்குன்னா ஹார்ட் அட்டாக்ங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா மாறி மாறி இப்போ எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஹார்ட் அட்டாக், சாதாரணமா ஹார்ட் அட்டாக், ஹார்ட் அட்டாக்ங்கிறது ஒரு சாதாரண ஒரு இயல்பான ஒரு விஷயமா மாறி போய் நிற்கிது. நம்மளை பயமுறுத்தக்கூடிய ஒரு விஷயமா. நன்றாக உடல்நிலை வைத்திருக்கக்கூடிய ஆட்களே வந்து நம்மளுக்கு ஏதாவது ஆயிருமா, அவருக்கானமா நம்மளுக்கு திடீர்னு 11 மணிக்கு ஏதாவது ஆயிருமா, இந்த இடத்துல லேசா குறுகுறுன்னு வலிக்குது, லெஃப்ட்ல கொஞ்சம் வலிக்குது, ரைட்ல கொஞ்சம் வலிக்குது, இழுத்து இழுத்து பிடிக்குது அப்படிங்கிற ஒரு பயம் மக்களை வந்து இப்போ மாரடைப்பு, ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிற ஒரு நோய் ஒரு மக்களை வந்து மிரட்டிட்டு இருக்குது. அப்படியே மக்களை தவிக்க விடுது. நமக்கு வந்துருமோ, நம்ம மனைவிக்கு வந்துருமோ, நம்ம குழந்தைகளுக்கு வந்துருமோ, அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நிம்மதி இல்லாத ஒரு தன்மைக்கு இந்த கலியுகத்துல இந்த மாரடைப்பு அப்படிங்கிறது வந்து வளர்ந்து நிற்குது. நீங்க யோசனை பண்ணி பாருங்க, ஒரு 10-15 வருட காலங்களுக்கு முன்பு இந்த மாதிரியான ஒரு நிலை இருந்துதான் மட்டும் நீங்க யோசனை பண்ணி பாருங்க. அப்பெல்லாம் மாரடைப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். அதாவது ஒரு 10 பேர் இறக்குறாங்கன்னா அதுல ஒருத்தர் கூட அது இருக்காது. 100 பேர்த்துல ஒரு 2 பேர் 3 பேருக்கு தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு 10 பேர் இறந்தாங்கன்னா 8 பேர் இதான் சொல்றாங்க, heart attack, massive heart attack. என்ன நடந்ததுன்னே தெரியல, 7 மணிக்கு நல்லா தான் பேசிட்டு இருந்தார், 8 மணிக்கு இட்லி சாப்பிட்டாரு, 10 மணிக்கு ஆள் இல்லை. இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து இப்போ சமீப காலங்கள்ல ரொம்ப அதிகமா நம்ம காதுல விழுந்துட்டே இருக்குது. திடீர் திடீர்னு பாத்தீங்கன்னா நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, ரொம்ப ரொம்ப பிரியமானவங்க, நம்மளுடைய வழிகாட்டிகள்லாம் திடீர் திடீர்னு போயிடுறாங்க. இது வந்து மனித குலத்துக்கே ஒரு மிகப்பெரிய சவாலா இருக்குது. அந்த மாரடைப்பு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய சவாலா இருக்குது. இவ்வளவு மருத்துவத்துறையில இவ்வளவு பெரிய வளர்ச்சி வந்ததுக்கு அப்புறம் கூட அது வந்தா பிரச்சனை இல்லப்பா, அதெல்லாம் காப்பாத்திடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை இப்ப வரைக்கும் இல்லைங்கிறது தான் உண்மை. அப்போ மருத்துவம் எவ்வளவோ விஞ்ஞானத்தில் வளர்ந்திருந்தாலும் கூட மாரடைப்பு என்கின்ற இந்த பேயை கண்டு நடுங்கும் நிலையில தான் நம்மள இருக்கிறோம். அப்போ வரக்கூடிய நேரத்தில் அது வருது, போக வேண்டிய நேரத்தில் நம்ம போறோம், அது எல்லாமே வந்து இயல்பா விதிப்படி நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இருக்கும் வரை அது வராமல் இருப்பதற்கு நாம் என்னென்ன செய்து கொண்டால் அது வராமல் இருக்கும் அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். அதாவது இதை பார்த்தோன்னே அதை செஞ்சோடனே 100% இது நடக்காது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்ல வரல. நாம் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இது ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா இருக்கும். உங்களுக்கு மாரடைப்பை தடுப்பதற்கான 90% வேலைகளை இதுக்கு நிச்சயமாக செய்யும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நாங்கள் இதை சொல்றோம். இதை செய்வது அவரவர்களுடைய சொந்த விருப்பம். அதையும் நாங்கள் இதுல டிஸ்கிளைமரா நம்ம இதை சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். என்ன காரணம், நாங்கள் எங்களுக்கு உபயோகப்படுத்தி பார்த்த ஒரு விஷயத்தை மக்களும் உபயோகப்படுத்தட்டுமே அப்படிங்கறதுக்காக நாங்கள் அதை தெரியப்படுத்துறோம். இதுல எந்த விதமான உத்தரவாதங்களும் நாங்கள் கொடுக்கல. 100% இது நடக்காது அப்படிங்கிற எந்த உத்தரவாதத்தையும் நாங்கள் கொடுக்கல. இது நீங்க ஏற்கனவே எந்த ஆங்கில மருத்துவங்களை எடுத்துட்டு இருந்தாலும் அதற்கு கூடவே இதை இணைச்சு நீங்க இது பண்ணிக்கலாம். இதுல எந்த பக்க விளைவுகளும் இதுல கிடையாது. முதல்ல இதுக்கு ஒரு மருந்து தயார் பண்ணணும். அந்த மருந்து எப்படி தயார் பண்ணலாம் அப்படிங்கறத முதல்ல நம்ம சொல்லிடுறோம். நீங்க குறிப்பு எடுத்துக்கோங்க. அதுல வந்து ஒரு இஞ்சி, நல்ல ஒரு பதமான ஒரு இஞ்சி, அதாவது ரொம்ப காஞ்சு போனா சுக்குன்னு சொல்லிடுவாங்க, ஓரளவுக்கு நல்ல பதமா இருக்கக்கூடிய இஞ்சி வந்து ஒரு 1/4 கிலோ. அதே மாதிரி நல்ல ஒரு நாட்டு பூண்டு ஒரு 1/4 கிலோ. அதற்கப்புறம் ஆப்பிள் வினைகர் சைடு அப்படின்னு சொல்லி இது நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல எல்லாம் கிடைக்கும், அதுல ஒரு 1/4 லிட்டர். அதற்கப்புறம் எலுமிச்சம்பழம் 25 எலுமிச்சம்பழம், நல்ல சாறுள்ள எலுமிச்சம்பழங்கள் வந்து 25 எலுமிச்சம்பழம். அதற்கப்புறம் 1/2 லிட்டர் சுத்தமான தேன். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். மீண்டும் ஒரு தடவை நான் சொல்லிடுறேன். இஞ்சி 1/4 கிலோ, நல்ல இஞ்சி, நல்ல நாட்டு பூண்டு 1/4 கிலோ, ஆப்பிள் வினிகர் 1/4 லிட்டர், நல்ல சாறுள்ள எலுமிச்சம்பழம், நல்ல ஒரு இளம் மஞ்சள் நேரத்துல நல்ல சாறு இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி எலுமிச்சம்பழம் 25, சுத்தமான தேன் 1/2 லிட்டர். இதெல்லாம் இதற்கு தேவையான ஒரு பொருட்கள். முதல் படி என்னன்னா, இஞ்சியை நல்லா தோலை உரிச்சு நல்லா அதை அரைச்சு அதுல இருந்து சாறு ஒரு கப்பு, அதுல என்ன 1/4 கிலோல ஒரு கப் சாறு கண்டிப்பா வரும், அந்த சாறு ஒரு கப் எடுத்து வச்சுக்கோங்க. அதே முறையை பயன்படுத்தி பூண்டினுடைய சாறு ஒரு கப்பு, அதே மாதிரி ஆப்பிள் வினிகர் அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். நீங்க 25 எலுமிச்சம்பழங்களையும் நல்லா பிழிஞ்சு அதுல வரக்கூடிய சாறு ஒரு கப்பு. இந்த எல்லாத்தையும் நான்கையும் நல்லா கலக்கி ஒரு பாத்திரத்துல வச்சு அடுப்புல சிம்மில் வச்சு நல்ல ஒரு மென்மையான ஒரு இளம் சூட்டில் வச்சு கொஞ்சம் அது கொதிக்கணும். லைட்டா கொதிக்க வரைக்கும் நீங்க அதை இளம் சூட்லயே கொதிக்கணும். கொஞ்சம் டைம் ஆகும், இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க அதை வந்து அப்படியே கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கு அப்புறம் அதை இறக்கி வச்சு அதை ஆறுனதுக்கு பிறகு இந்த சுத்தமான தேன் ஒரு 1/2 லிட்டர் வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து அதுக்குள்ள கலந்து நல்லா கலக்கி விடுங்க. அந்த தேன் அதில் கலங்க வரைக்கும் நல்லா கலக்கி விடுங்க. அப்போ உங்களுக்கு மருந்து தயார். இந்த மருந்தை காலையில எழுந்தவுடன் வெறும் வயிற்றுல நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன், அதாவது கொஞ்சம் நல்லா பெரிய ஸ்பூனாகவே எடுத்துக்கங்க. பெரிய ஸ்பூனாக எடுத்து ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக வாயில விட்டு அந்த தேனோட சுவையோட அந்த இஞ்சி பூண்டோட சுவையும் சுவைச்சு நீங்க சாப்பிடணும். நேரடியாக தொண்டைக்குள்ள விட்டுறக்கூடாது.
அந்த நல்ல ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வாயில் எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா சுவைச்சு நீங்கள் அதை சாப்பிடணும். சுவைச்சு சாப்பிட்டோம்னா வாய்க்குள்ளே வந்து அது கொஞ்சம் லைட்டாக ஒரு சின்ன எரிச்சல் இருக்கும். பட் தேன் இருக்கிறனால அது ஒன்றும் பெருசாக தெரியாது. அதற்கப்புறம் நீங்கள் ஒரு சுடுநீர், ஒரு அரை டம்ளர் சுடுநீர் வந்து நீங்கள் தாராளமாக குடிச்சுக்கலாம். அப்படி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கொழுப்பு கட்டி அடைச்சிக்குது, மார்பில் ஸ்டென்ட் வைக்கணும், ஆன்ஜியோ பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்து நிச்சயமாக உங்களுக்கு காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் வந்து கொஞ்சம் நெஞ்சமெல்லாம் சொல்ல, இது மிகச்சிறந்த ஒரு அற்புத மருந்து. குருநாதருடைய வழிகாட்டுதலின்படி நாங்கள் இந்த மருந்தை நாங்கள் வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். இது நிறைய பேர் இதை உபயோகப்படுத்தி ரொம்ப தெளிவான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீங்களும் உபயோகப்படுத்தி வாழ்றதுக்கான முயற்சிகளை பண்ணுங்க. சரி, இது கூட அந்த மருந்து மட்டும் சாப்பிட்டா போதுங்களா, வேற எது பண்ண வேண்டியது இல்லைங்க ஐயா அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு கேட்குது. நாங்கள் ஏற்கனவே உடல்நலம் பேணி காப்போம்ல சொன்ன விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். அது என்ன அப்படின்னா எண்ணெய் கொப்பளிப்பு. ஒரு 15 நிமிட நேரம் ஏதாவது ஒரு எண்ணெய், நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ கடல் எண்ணெயோ எது வேணாலும், செக்கிலாட்டின எண்ணெய் எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதை ஒரு 15 மில்லி உங்களோட வாயில எந்திரிச்ச உடனே அதை ஊற்றி 15 நிமிடங்கள் எண்ணெய் கொப்பளிப்பு கொப்பளிக்கணும். அது வந்து நெற்றியில் இருக்கக்கூடிய சளியை அகற்றுவதற்காக. இன்னொன்னு, அடிவயிற்றில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகள், மலத்தேக்கம், அதை அகற்றுவதற்கு நாம் ஒரு எனிமா குவளையை பயன்படுத்தி குடலை கழுவுவது. அதுவும் நாம் வந்து நேரடியாக ஒரு வகுப்பு எடுக்கலாம்னு நாங்கள் ஒரு திட்டம் வச்சிருக்கோம். இது எல்லாமே உடல் நலம் பேணி காப்போம் அப்படிங்கிறத ஒரு அடிப்படையாக வச்சு ஒரு நாள் வகுப்பு காலை முதல் மாலை வரை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். அது கூடிய விரைவில் அதற்குண்டான தேதியும் இடமும் அதற்குண்டான கட்டணமும் உங்களுக்கு அறிவிக்கப்படும். விருப்பம் இருக்கிறவர்கள் அது வந்து கலந்துக்கிட்டு அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் நாங்கள் சொல்றதை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. உங்களால் தெரிஞ்சதை நீங்கள் பண்ணுங்க. அந்த நேரடி செய்முறை வகுப்புல வந்து உங்களுக்கு தெளிவாக இது எப்படி பண்ணணும் என்னங்கிறத நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். அப்போ அந்த மேல எண்ணெய் கொப்பளிப்பு, மலத்தேக்கத்தை அகற்றக்கூடிய குடலை சுத்தம் பண்ணும் முறை, இந்த ரெண்டையும் கம்பல்சரி நீங்க பண்ணணும். அதே மாதிரி காலையில் எழுந்த உடனே முதல் உணவா ஆற வச்ச வெந்நீர், மூலிகை நீர் நம்ம சொல்ல முடியும், அருகம்புல், மிளகு, சீரகம், இந்த மூன்றையும் தாமிர பாத்திரத்தில் போட்டு வைத்த நீரை வந்து நீங்க குடிக்கணும். இது ஒரு பாயிண்ட். இது எல்லாம் முடிச்சுட்டு உணவுக்கு முன்னால வெறும் வயிற்றுல தான் இப்போ நாங்கள் சொன்ன அந்த மருந்தை நீங்க வந்து எடுத்துக்கணும். இது எல்லாத்துக்கும் மேல ஒரு சின்ன குறுகுறுப்பு இருக்குது, நெஞ்சுக்குள்ள ஒரு குறுகுறுப்பு இருக்குது, இந்த இடத்துல ஒரு வலி இருக்குது, சுழி சுழின்னு கொஞ்சம் வலிக்குது அப்படின்னு எல்லாம் இருந்தா அதற்கு அபான முத்திரைன்னு சொல்லி ஒரு முத்திரை இருக்கு. அந்த முத்திரையை நீங்க ஒரு 15 நிமிடங்கள் வச்சீங்கன்னா கூட இன்னும் உங்களுக்கு அதுல இருந்து ஒரு ரிலீஃப் ஆகலாம். எப்போ வேணாலும் நீங்க அந்த உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு உணர்வுகள் வந்ததுன்னா அந்த முத்திரையை நீங்க வைக்கலாம். அந்த முத்திரை இப்படி பார்த்துங்க, இந்த கையில இப்படி பாருங்க, 5 விரல்கள் இருக்குது. இதையே ஆட்காட்டி விரலோட நுனியை அந்த பெருவிரலோட அடிபாகத்துல வைக்கிறேன் பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? அதற்கு அப்புறம் நடுவிரலையும் மோதிர விரலையும் கட்டை விரலோட நுனியில வச்சிருக்கேன். ஆட்காட்டி விரல் கட்டை விரலோட அடியில் இருக்கு, தெரியுதா உங்களுக்கு? அதற்கப்புறம் சுண்டு விரல் நேரா இருக்கு. இந்த மாதிரி முத்திரையை வச்சுட்டு அதுக்கப்புறம் இதையே இப்படி வச்சுக்கணும். எப்பவுமே எந்த முத்திரை செய்தாலும் வானத்தை நோக்கி தான் செய்யணும். இப்ப இந்த கையில வைக்கிற பாருங்க, சரிங்களா? இதை அப்படியே திருப்பி இப்படி வச்சு உங்களுடைய மடியில் வானை நோக்கி அந்த முத்திரையை வச்சுட்டு ஒரு 15 முதல் 20 நிமிடங்கள் வரை நீங்கள் காலை மாலை 2 வேளை நீங்கள் செய்யலாம். அல்லது உங்களுக்கு எப்பெல்லாம் வலிக்குதோ, உங்களுக்கு வலிக்கும் போது உடனடியாக அந்த முத்திரையை செய்தீங்க அப்படின்னா அந்த வலியிலிருந்து நீங்கள் உடனடியாக இப்படி வைக்கணும். இந்த வலியிலிருந்து உடனடியாக உங்களுக்கு ஒரு விடுதலை நிச்சயமாக கிடைக்கும். இதுக்கு பேர் அபான முத்திரைன்னு சொல்லுவாங்க, மாரடைப்பு முத்திரைன்னு சொல்லுவாங்க. இது தாராளமாக நீங்கள் இதை செய்யலாம். சரி, அந்த மருந்தை உபயோகப்படுத்துகிறோம், எண்ணெய் கொப்பளிப்பு செய்கிறோம், குடலை கழுவுறோம், அபான முத்திரைகளை வைக்கிறோம். இது எல்லாமே மாரடைப்பை உங்களுக்கு வராமல் தடுப்பதற்கான அருமையான ஒரு கருவிகள். இதை நிச்சயமா நீங்க உபயோகப்படுத்தி பாருங்க. நல்ல ஒரு பலன்களை இது கொடுக்கும். முதல்ல அதை நம்பிக்கையோடு நீங்க செய்யுங்க. இன்னொன்று, இதுல நாங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த எண்ணெய் கொப்பளிப்புலையோ, குடலை கழுவுறதுலையோ, அபான முத்திரையிலையோ, எங்க நாங்கள் சொல்லிக் கொடுத்த அந்த மாரடைப்பு மருந்து இருக்கு பார்த்தீங்களா, இதில் எதுலையுமே உங்களுக்கு பக்க விளைவுகள் எதுவுமே கிடையாது. நீங்க தாராளமா நம்பிக்கையா செய்யலாம். அது உங்களை நிச்சயமாக மாரடைப்பிலிருந்து காப்பாற்றும். சமுதாயத்திற்கு எங்களால் முடிந்த ஒரு உதவியாக தான் நாங்கள் இந்த காணொலியை நாங்கள் போடுறோம். இதை பயன்படுத்தி பார்த்துட்டு வேறு ஏதாவது தகவல்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த காணொலியிலிருந்து என்னுடைய அலைபேசி எண்ணை வந்து எங்களுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன். நீங்கள் எது வேணாலும் நீங்கள் எனக்கு வந்து கூப்பிடலாம், இந்த சந்தேகங்களை கேட்கலாம், உங்களுக்கு தேவையான காணொலிகளை கூட நீங்கள் எங்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணலாம். இது இந்த இன்னைக்கு காணொலியிலிருந்து என்னுடைய அலைபேசி எண்ணை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன். அதில் நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஒருவேளை நாங்கள் அந்த உங்களுடைய அழைப்பை ஏற்காமல் இருந்தால் நிச்சயமாக நாங்களே மீண்டும் உங்களை அழைத்து பேசுவோம் என்பதையும் இந்த இடத்திலே நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த முறைகளை பின்பற்றி மாரடைப்பு என்ற யமனை விரட்டுவோம். நாம் நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.